அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபம் மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு ஆதிகால பரிகாரத்தை இந்த உலகத்துக்கு சமர்ப்பணம் செய்கிறேன். இதெல்லாம் முன்னோர்கள் ஆதி காலத்தில் இது எல்லாமே பயன்படுத்தியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு பதிவைத்தான் இன்றைக்கி நம்ம கொடுக்க போகிறோம். நம்ம வீட்டில் வயதானவங்க நிறையா பேர் இருப்பாங்க. அவங்கெல்லாம் நம்மளுடைய பெற்ற பிள்ளைகள் பேரம்பேத்திகள்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லி அவங்க பிரார்த்தனை பண்ணுனா தான் அவங்கெல்லாம் நல்லா இருப்பாங்க. அப்போ நம்ம 24 மணி நேரமும் அந்த வம்சமே நல்லா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் அந்த காலத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே சாமி கும்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. என் பையன் வெளியூர் போயிருக்காரு, அவர் எங்கே இருந்தாலும் கை கால் சுகத்தோடு நல்லா இருக்கணும். என் புள்ள வெளிநாடு போயிருக்குது, அந்த புள்ள நல்லா இருக்கணும். எல்லாரும் வேலைக்கு போயிருக்காங்க, அவங்களாம் நல்லா இருக்கணும். இவங்க வந்து மனசுலேயே பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போது இந்த வயதானவங்க இன்னைக்குள்ள காலகட்டங்களில் எல்லா குழந்தைகளையும் மக்கமார்களை பெற்றுட்டு அவங்கள எல்லாரும் பிரார்த்தனை பண்ண பண்ண பெரியவங்களோட ஆசீர்வாதம் கிடைக்க கிடைக்கத்தான் அந்த சிறியோர்களுக்கு அந்த முழு பலன் வந்து சேரும். அப்போ பெரியோர்கள் ஆசீர்வாதம் சிறியோர்களுக்கு வந்து சேர்றதுக்கு காரணமே இதுதான். அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு எல்லாருமே நீங்கள் வீட்டில் பெரியவங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் மற்ற எல்லாத்துக்கும் இந்த பரிகாரத்தை உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். மாதம் 2 முறை பிரதோஷம் வருது. இந்த மாதம் 2 முறை பிரதோஷம் வந்தால் நம்ம என்ன பண்ணுறோம்? வீடு வாசல்லாம் வலித்து சுத்தப்படுத்தி சந்தனமெல்லாம் எடுத்துகிட்டு போய் நந்திக்கு காப்பு செலுத்தி சிவனுக்கும் காப்பு செலுத்தி நம்ம நல்லா பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு அந்த வீட்டுக்கு வர்றோம். இதைத்தான் ஒரு சில பேர் வந்து நிறைய பேர் கோவிலில் போய் சிவன் கோயிலில் இதெல்லாம் செய்கிறாங்க. சரி, அப்போ வயதானவங்க என்ன கேட்குறாங்கன்னா, நான் என்னால் கோயிலுக்கே என்னால் நடந்து போக முடியல, நான் வீட்டிலேயே இருந்து ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது நான் வீட்டிலேயே இருந்து செய்ய முடியுமா அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வீட்டிலிருந்தே செய்ய முடியும். என்ன அப்படின்னு கேட்டால், சந்தனத்தில் ஒரு பன்னீர் கொஞ்சம் ஊற்றி அந்த லிங்கம் பிடிச்சி சந்தனத்திலேயே லிங்கம் பிடிச்சி ஒரு வெத்தலை மேலே வச்சு அந்த சந்தன லிங்கத்துக்கு பிரதோஷத்தன்னைக்கு வீட்டிலேயே உங்களால் நடக்க முடியாதவங்க, இந்த மாதிரி நான் சிவனவே பார்க்க முடியலன்னு நினைக்கிறவங்க, என்றைக்குமே ஒரு சிவலிங்கத்தை உருவாக்குறதுக்கு உங்களால் சக்தியும் சிவனும் நீங்கள் தான். அதனால் ஒரு சிவலிங்கம் பிடிச்சு அந்த சிவலிங்கத்துக்கு ஒரு திருநூறு சந்தனம் குங்குமம் ஒரு பொட்டு சந்தனமெல்லாம் முறையோடு வச்சு சாமிக்கு தேங்காய் பழம் ஒரு தலவாழை இலை விரித்து அது மேலே ஒரு வெத்தலை வச்சு அதில் ஒரு சிவலிங்கத்தை சந்தனத்தில் லிங்கம் பிடிச்சு நீங்கள் பூஜை பண்ணுங்கள். என்னுடைய குழந்தைகளெல்லாம் நல்லா இருக்கணும், என்னுடைய பேரம்பேத்திகளெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு பிரதோஷத்தன்னைக்கு அந்த சிவனுக்கு நீங்கள் வந்து வில்வ இலை ஏதாவது கிடச்சிதுன்னா அந்த வில்வ இலையை நல்லா தண்ணியில் அலசி அந்த வில்வ இலையில வந்து சிவனுக்கு அர்ச்சனை பண்ணி சிவபுராணம் தெரிஞ்சால் படித்து அந்த சாமிக்கு நீங்கள் ஒரு நல்ல ஒரு சக்தியோடு நீங்கள் வீட்டில் பூஜை புனஸ்டானம் பண்ணி அதுக்கு விளக்கெல்லாம் ஏற்றி பத்தி சூடமெல்லாம் பொருத்தி பிரதோஷத்தன்னைக்கு நீங்கள் சாமி கும்பிடும்போது வீடே கோயிலாக மாறிடும். இதை முன்னோர்களெல்லாம் அந்த காலத்தில் இதையெல்லாம் கடைப்பிடிச்சிட்டு வந்தாங்க. இன்றைக்கி நடக்க முடியாதவங்க, கோயிலுக்கே போக முடியலன்னு கவலை இருக்கிறவங்களுக்கு நம்ம பெற்ற பிள்ளைகளை எங்கிருந்து வேணாலும் சிவன் தூண்டிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு சொன்ன மாதிரி அவரை பிடிச்சு வச்சு அவர் எங்கே வேணாலும் வந்துடுவார். அப்போது அந்த சிவலிங்க பூஜையை ஒரு 11 மாதமும் ஒரு வார வாரம் வார வாரம் நீங்கள் மனசார பெரியவங்க சிவலிங்கம் பிடிச்ச பூஜை பண்ணுனா உங்களோட கஷ்டகாலமெல்லாம் குறைஞ்சு அவங்களோட கவலையெல்லாம் நீங்கி அந்த வீட்டில் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் சீக்கிரமாக கைகூடும். அவங்களுக்காகவே ஒரு லிங்கம் பிடிங்க. அதுக்கு அடுத்த வாரத்தில் ஒரு மாதத்தில் 2 முறை வருதுன்னா இந்த மாதத்தில் லிங்கம் பிடிச்சி பெரிய பையனுக்கு தொழில் நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அதுக்காக நீங்கள் ஒரு லிங்கம் பிடிங்க. அடுத்து பிள்ளைக்கு கல்யாணம் ஆகும்னு அடுத்த மாதம் லிங்கம் பிடிங்க. இப்படியே நீங்கள் 11 முறையும் கூட ஒவ்வொரு லிங்கம் பிடிச்சு பூஜை பண்ணி அந்த சிவலிங்கத்துக்கு இருக்கக்கூடிய சக்தி இந்த ஆத்மாவுக்கும் அந்த சிவலிங்கத்துக்கும் மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்குது. இதை நீங்கள் எல்லாருமே வீடு வீடாக இன்றைக்கி சிவலிங்கம் பிடிச்சி வச்சு மனசார பூஜிக்கிறாங்க. இது எல்லாமே நீங்கள் பண்ணும்போது வீட்டிலேயே ஆதிகால பரிகாரம். அந்த காலத்தில் உட்கார்ந்தா சிவபெருமானே, எந்திரிச்சா நமச்சிவாயா, அவங்க கொட்டாய் விட்டாங்கன்னா சிவா, இப்படி எல்லாமே 24 மணி நேரம் நம்ம சிவனோடவே நம்ம வாழ்ந்து நம்ம சந்தோஷமாக இருந்ததுனால அந்த சிவனே நம்ம கூட வாழ்ந்துட்டு இருக்கிறார் என்று பொருள். இப்படியெல்லாம் செஞ்சுட்டு நம்ம பிள்ளைகளை வெளியூர் கட்டி கொடுத்துருப்போம். ஒரு லிங்கத்துக்கு பூஜை பண்ணி எவ்வளவு சக்தி வாய்ந்த அந்த லிங்கமாக நீங்கள் பூஜை பண்ணியிருப்பீங்க. அந்த லிங்கத்தையும் கூட ஒன்று எடுத்து நீங்கள் கொண்டுட்டு போய், இந்தம்மா இந்த லிங்கம் வந்து பிரதோஷத்தன்னைக்கு நான் வழிபாடு பண்ணினேன், என்னோடய பிரார்த்தனையெல்லாம் அதில் இருக்குது, உனக்கு நல்லபடியாக குழந்தை கிடைக்கணும், நல்லபடியாக கணவன் மனைவி உன்னை ஒற்றுமையாக இருக்கணும், நீ சந்தோஷமாக வாழணும்னு அவங்க பிரார்த்தனை பண்ணி தாய்கிட்டிருந்து அந்த லிங்கத்தை வாங்கிட்டு வந்தீங்கன்னா அதுவே தாய் வீட்டு சீதனமாக அந்த லிங்கமே உங்களுக்கு ஒரு பெரிய சக்தி கொடுக்கும். அப்போது பிரதோஷத்துக்கு சந்தனத்தில் லிங்கம் பிடிச்சி எல்லா மக்களும் வீட்டில் பன்னீரெல்லாம் வீடு பூரா தெளித்து பத்தி சூடமெல்லாம் பொருத்தி பிரதோஷத்தன்னைக்கு வீடு வாசலை வலித்து வீட்டை கோயிலாக மாற்றிட்டிங்கன்னா நீங்கள் வீட்டிலையே முடியாதவங்க உட்காந்து மனசார நீங்கள் பூஜை பண்ணும்போது எவ்வளோ பெரிய ஒரு பலன் நடக்கும்னு பாருங்க.
இதைத்தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் இதை செஞ்சாங்க. மௌனமாகவே விரதம் இருந்து கிரிவலம் நிறைய போவாங்க. பார்த்துருக்கீங்களா? கிரிவலம் போகும்போதும் கூட இந்த விஷயத்தை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். திருவண்ணாமலையில் கிரிவலம் போகிறாங்க, பழனியில் கிரிவலம் போகிறாங்க, அதே போல் நம்ம அர்த்தநாரீஸ்வரர் கோயில் திருச்செங்கோட்டில் கிரிவலம் போகிறாங்க. இப்படி கிரிவலம் போகும்போதும் கூட இந்த பிரதோஷத்தன்னைக்கு எப்போ வேணாலும் நீங்கள் பிடிச்சி வச்ச சாமி கும்பிட்ட அந்த லிங்கத்தை நீங்கள் கையில் எடுத்துகிட்டு போய் நீங்கள் கிரிவலம் பூரா சுற்றி வந்து சாமி கும்பிட்டு அந்த லிங்கத்தை மண்ணில் வச்சு பூஜிச்சு அதை எடுத்து கொண்டு வந்து வச்சாலும் அந்த மலையை சுற்றின பவர் அந்த லிங்கத்தில் அப்படியே இருக்கும். அப்படியே கோவிலுக்கு போக முடியாதவங்க இந்த சிவலிங்கத்தை வீட்டில் பிடிச்சி பூஜை பண்ணி சாமி கும்பிடலாம். நீங்கள் கோவிலுக்கு பிரதோஷத்தன்னைக்கு போனீங்கன்னா இதே மாதிரி சந்தனத்தில் ஒரு லிங்கம் செஞ்சு வில்வ மரம், எப்பவுமே சிவன் கோயிலில் வில்வ மரம் இருக்கும். அந்த வில்வ மரத்தை கட்ட ஒரு இடத்துல அமைதியாக நீங்கள் உட்காந்து அந்த வில்வ மரம் வேறு பக்கத்தில் ஒரு வெத்தலையை வச்சு அந்த சந்தன லிங்கத்தை அது மேலே வச்சு பிரதோஷத்தன்னைக்கு சிவபுராணம் பாடி அந்த சிவபுராணத்தினுடைய புக்கை மனசார சிவனை நினச்சி பூஜை பண்ணி நீங்கள் ஒரு 108 மலர்கள் கையில் எடுத்துகிட்டு போய் அர்ச்சனை பண்ணி, சிவபெருமானே எனக்கு தொழில் விருத்தியாகணும், குடும்ப விருத்தியாகணும், மனை விருத்தியாகணும், எனக்கு மாங்கல்யம் நல்லபடியாக நடக்கணும், எனக்கு குழந்தை கிடைக்கணும், என்னுடைய ஆயுள் நல்லா இருக்கணும், என்னுடைய மரண பயம் நீங்கணும், என்னுடைய செல்வம் என்னைக்கு வீட்டில் தங்கணும், என்னுடைய பூர்வீகத்தினுடைய யோக அம்சங்களெல்லாம் கிடைக்கணும், என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய கணவர் என்னை நல்லா வச்சு பார்த்துக்கணும், என் மனைவி எங்கூட நல்லா வாழணும், என்னுடைய குழந்தைகளுக்கெல்லாம் கல்வி நல்லபடியாக படிப்பு கல்வி செல்வம் வரணும், அப்படியெல்லாம் சொல்லி மனசார அந்த வில்வ மரத்தை கட்டிருக்கக்கூடிய சிவலிங்கத்தில் பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த சக்தி நல்லா இருக்கும். இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அந்த பிரதோஷத்தன்னைக்கு தீபாரதனை காமிச்சிட்டு அந்த சிவலிங்கத்தை எடுத்து கொண்டு வந்து நீங்கள் வீட்டில் வச்சு தினந்தோறும் அதுக்கு விளக்கு வைங்க. விளக்கு போட்டு சாமி கும்பிடுங்க. வாழ்க்கையில் ரொம்ப பிரமாதமான உங்களுடைய வாழ்க்கை ஜொலிக்கும். அதே போல் இந்த ஆதிகால பரிகாரம் இந்த புத்தகத்தில் இதெல்லாம் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு பரிகாரங்களும் 1736 பரிகாரம் இந்த உலகத்துக்கு கொடுத்துருக்கேன். இதில் ஒவ்வொரு பரிகாரத்தையும் பார்த்தும் கூட நம்ம எல்லாரும் செய்யலாம். இந்த புத்தகம் உங்கள் வீட்டுக்கே வருது, முன்பதிவு செய்யுங்க. அதே போல் நம்மளுடைய ஜோதிடம் பார்க்கக்கூடிய அலுவலகம் சென்னையில் வடபழனியில் தெப்பக்குள வாசல்லையே நம்ம ஆஃபீஸ் வச்சுருக்கோம். சனி ஞாயிறு திங்கள் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் வந்து திருப்பூரில் தினங்களில் ஜாதகம் பார்க்குறோம். இப்படி ஜாதகமெல்லாம் பார்த்துட்டு முன்பதிவு செய்து வச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த வழிமுறைகளில் உங்களுக்கு ஜோசியம் பார்த்து ஜாதகம் சொல்கிறோம். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.